பயங்கரவாத குற்றச் செயல்களில் திகார் சிறையில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி தலைவர் YasinMalik கின் வாக்குமூலம் அரசியலில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஷ்மீரின் மைசுமா பகுதியில் பிறந்த YasinMalik ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி என்ற அமைப்பை தொடங்கி இந்திய அரசுக்கு எதிராக ஆயுத போராட்டம் நடத்தினார். காஷ்மீர் இந்துக்களின் இனப்படுகொலை, நான்கு இந்திய விமானப்படை அதிகாரிகளை கொடூரமாக கொன்றது, முன்னாள் உள்துறை அமைச்சர் முஃப்தி முகமது சயீதின் மகள் ரூபியா சயீதை கடத்தியது உள்ளிட்ட பல பயங்கரவாத குற்றங்களில் அவர் நேரடியாக ஈடுபட்டிருந்தார். பாகிஸ்தானின் பயங்கரவாத அமைப்புகளுடன் நெருங்கிய தொடர்பை வைத்திருந்த YasinMalik இந்தியாவில் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். இரண்டாயிரத்தி நான்கில் congress தலைமையில் யூ பி ஏ கூட்டணி மத்திய ஆட்சியை அமைத்தபோது காஷ்மீரில் ஃபரூக் அப்துல்லா தலைமையிலான தேசிய மாநாட்டு கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்த congress யாசின் மாலிக்கையும் ஜனநாயக தலைவர் என முன்னிலைப்படுத்த முயன்றது. ஆனால் சர்வதேச தொலைக்காட்சி நேர்காணலில் இந்திய விமானப்படை அதிகாரிகளை தாம் கொன்றதாக எந்த தயக்கமும் இன்றி ஒப்புக்கொண்டார். இந்த நிலையில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் YasinMalik இரண்டாயிரத்து ஆறில் பாகிஸ்தானில் நடந்த ஜிஹாதி மாநாட்டில் லஷ்கர் இ தைபா நிறுவனர் மற்றும் மும்பை தாக்குதலின் மூளையான ஹபீஸ் சயீதை சந்தித்ததாக தெரிவித்திருக்கிறார். அந்த சந்திப்புக்கு இந்திய புலனாய்வு அதிகாரிகளும் அறிந்தே அனுமதியளித்ததாகவும் பாகிஸ்தானுடனான சமாதான பேச்சுவார்த்தைகள் அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டுமெனில் ஹபீஸ் சையது போன்ற தலைவர்களையும் சேர்க்க வேண்டும் என்ற congress அரசின் நிலைப்பாட்டை தமக்கு வெளிப்படையாக தெரிவித்ததாகவும் கூறியுள்ளது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாகிஸ்தானிலிருந்து இந்தியா திரும்பிய பிறகு டெல்லியில் உள்ள ஒரு ஹோட்டலில் உளவுத்துறை அதிகாரிகள் தன்னை சந்தித்து அன்றைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் என் கே நாராயணனோடு பிரதமர் ManmohanSingh கை சந்திக்க அழைத்துச் சென்றதாகவும் YasinMalik தெரிவித்திருக்கிறார். அப்போது பாகிஸ்தான் பயண விவரங்களை தாம் விளக்கியதை கேட்ட ManmohanSingh தமக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் காஷ்மீரில் அகிம்சை இயக்கத்தின் தந்தை என்று தன்னை புகழ்ந்ததாகவும் YasinMalik வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தின் புகைப்படங்கள் முன்பு வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தன. கடந்த மக்களவைத் தேர்தலிலும் டெல்லியில் இந்த புகைப்படங்கள் சுவரொட்டிகளாக ஒட்டப்பட்டு காங்கிரசுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தின. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் யாசின் மாலிக்கின் ஜே கே எல் எஃப் அமைப்பு மத்திய அரசால் தடை செய்யப்பட்டது. பின்னர் முன்னூற்றி எழுபதாவது பிரிவு நீக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது. YasinMalik பயங்கரவாத நிதி வழங்கல் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு வாழ்நாள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த வாக்குமூலம் வெளியானதை தொடர்ந்து அரசியல் வட்டாரங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. காஷ்மீர் இந்துக்களின் இனப்படுகொலைக்கு காரணமான மற்றும் இந்திய விமானப்படை அதிகாரிகளை கொன்ற பயங்கரவாதியை சந்தித்து நன்றி தெரிவித்ததே காங்கிரசின் உண்மை முகத்தை வெளிப்படையாக காட்டுகிறது என்று பாஜக மற்றும் தேசியவாத வட்டாரங்கள் குற்றம் சாட்டுகின்றன. congress அரசின் பேச்சுவார்த்தை முயற்சிகள் உண்மையில் பயங்கரவாதத்தை ஊக்குவித்ததா என்ற கேள்வி இப்போது தீவிரமாக எழுந்துள்ளது.